Meenakshi Faculty of Allied Health Science B S c Technology courses. Apply now.
மத்திய அரசின் திட்டங்களுக்கெல்லாம் திமுகவினர் தங்கள் பெயரை பொறித்துக் கொள்வதாக தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை தனது எக்ஸ் தள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். மத்திய அரசு பல்வேறு திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கியுள்ள நிலையில் முரசொலி ஆங்கில நாளேட்டில் திமுகவினர் அதை தங்கள் திட்டம் என்று கதை எழுதியுள்ளதாக அண்ணாமலை தனது பதிவில் தெரிவித்துள்ளார். மேலும் கோவில் படத்தில் இடம்பெறும் வடிவேலுவின் நகைச்சுவை காட்சியை குறிப்பிட்டு மத்திய அரசின் திட்டங்களுக்கு திமுக தன் பெயரை பொறித்துக் கொள்வதாகவும் விமர்சனம் செய்துள்ளார்.
பிரதமர் வீடு வழங்கும் திட்டம், பிரதமர் மீன்வள திட்டம், உயிர்நீர் ஆகிய திட்டங்களுக்கு மாநில அரசுதான் அதிக நிதி தருவதாக முதல்வர் ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்த சமூக வலைதள பதிவில் பிரதமரின் பெயரையும் ஸ்டிக்கரில் பிரதமரின் முகத்தையும் தாங்கி செயல்படுத்தப்படும் திட்டங்களுக்கெல்லாம் மத்திய அரசை காட்டிலும் மாநில அரசே அதிக நிதியளிப்பதாக முதல்வர் தெரிவித்தார். மேலும் மத்திய உள்துறை அமைச்சரின் அடிப்படையற்ற குற்றச்சாட்டால் தான் படையப்பா பட காமெடி போல மாப்பிள்ளை அவர்தான், ஆனால் அவர் போட்டிருக்கும் சட்டை என்னுடையது என அரசு விழாவில் பேசும் நிலைக்கு தள்ளப்பட்டதாக கூறினார். இனியாவது கண்ணாடி வீட்டில் இருந்து கொண்டு கல்லெறியும் பழக்கத்தை மத்திய அரசு மாற்றிக்கொள்ள வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
Meenakshi Faculty of Allied Health Science B S c Technology courses. Apply now.